அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, ஏழோடு வாழ்பவர்கள் ஒரு நாளும் ஏழையாக மாட்டார்கள், கோழையாகவும் இருக்க மாட்டார்கள். 1. அகில உலகங்களில் எஜமானனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். 2. அவனே அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். 3. அவனே விசாரணை நாளின் இஸ்லாம் மார்க்கத்தின்படி வாழ்ந்தவர்களுக்கு நிரந்தர சொர்க்க வாழ்வையும் இதற்கு எதிராக வாழ்ந்தவர்களுக்கு நிரந்தர நரக வாழ்வையும் தரப்போகும் அரசன். 4. உன்னையே நாங்கள் வணங்கிக் கொண்டே இருக்கின்றோம், இன்னும் உன்னிடமே உதவி தேடிக்கொண்டே இருக்கின்றோம். 5. உன்னுடைய திருநபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் இறைவேதம் அல் குர்ஆன் தந்து அது வழியில் அவர்களை வாழச் செய்த அந்த நேரான பாதையில் வாழ நீயே எங்கள் அனைவருக்கும் வழிகாட்டுவாயாக. 6. நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களின் பாதையில். 7. நீ யார் மீது கோபம் அடைந்தாயோ, இன்னும் நீ யாரை வழிகேட்டிலே விட்டுவிட்டாயோ அவர்களின் பாதையில் அல்ல. இன்ஷா அல்லாஹ் இந்த 7 தமிழ் வாசகங்களின் அரபி வசனம்தான் சூரத்துல் ஃபாத்திஹா. இதை தொழுகையிலும் மற்ற எல்லா நேரங்களிலும் அரபியில் ஓதிக்கொண்டே இருந்தால் மனித குலத்திற்கு நிச்சயம் வெற்றிதான், வெற்றிதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.